ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருக பக்தர்கள் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் இருக்கக்கூடிய கேள்வி தான் இந்த பதிவினுடைய முழுமையாக இருக்க போகுது. அது என்ன அப்படின்னா, முருக பக்தரும் முருகன்கிட்ட இந்த கேள்வி கேட்காம இருக்க மாட்டாங்க. அது என்ன கேள்வின்னு பார்க்குறீங்களா? முருகன் எதுக்கு எனக்கு இவ்வளோ சோதனைகளை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டிருப்போம். அதற்கான பதில், எதற்காக இந்த சோதனை கொடுக்கிறார், என்ன விதமான சோதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு 5 வகையான சோதனைகளை இதில் நான் கொடுத்துருக்கேன். இந்த பதிவு முழுமையாக பாருங்கள். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் சில நேரம் நீங்கள் இப்படி நினச்சிருக்கீங்களா? நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல, அப்புறம் என்னோட வாழ்க்கையில மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை வருது? நான் முருகனை நம்புறேன், ஆனால் ஏன் என் பிரார்த்தனைக்கு மட்டும் பதிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் உங்க மனசுக்குள்ள வருதுன்னா ஒரு விஷயத்த மட்டும் உறுதியா நினைச்சுக்கோங்க. முருகன் உங்களை விட்டு போகல, முருகன் உங்களை நன்றாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காருன்னு தான் அர்த்தம். எப்படி சொல்றேன்னா, இப்ப சொல்லக்கூடிய 5 அறிகுறிகள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்குன்னா முருகன் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில இருக்காருன்னு அர்த்தம். அது என்னென்ன அறிகுறின்னு பார்க்கலாமா? முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்க வேண்டக்கூடிய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அது உடனே நடக்காம இருக்கும். நல்ல எண்ணத்தோட தான் ஆரம்பிச்ச சில விஷயங்கள் தாமதமாகும், இல்ல தடை வரும், சில நேரம் முழுக்க நின்று போற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். இது உங்களுக்கு நடக்கிற தோல்வி கிடையாது. இப்ப கிடைச்சா நீங்க அதை சரியா பயன்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கும். அந்த இதுக்கு உங்களை தயார்படுத்தி உங்களை வலிமையாக்கி அதன் பின்பு அதனுடைய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் முருகன் இந்த மாதிரி சோதனையை தராரு. இரண்டாவது சோதனை என்னன்னு பாத்தீங்கன்னா, மனசை அதிகமா வலிக்க வைக்கிறது. நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து வரக்கூடிய விஷயங்களால உங்க மனசு காயப்படாது. நீங்க நம்பின மனிதர்களே உங்களை காயப்படுத்துவாங்க. அன்பு கொடுத்த இடத்துல இருந்து அவமதிப்பும், நம்பிக்கை வைத்த இடத்துல இருந்து துரோகமும் உங்களுக்கு நடக்கும். முருகன் இங்க ஒரு பாடம் சொல்லித்தரார். என்னன்னா, உங்க வாழ்க்கைய முழுசா மனிதர்கள் மேல வச்சிடாத, நான் இருக்கேன். இந்த சோதனை மனசை கல்லாக்க கிடையாது, உங்க மனசை தெளிவாக்குறதுக்கு தான். மூன்றாவது சோதனை என்னன்னு பாத்தீங்கன்னா தனிமை. தனிமை அப்படிங்கிறது நம்ம தனியா இருப்பதனால மட்டும் இல்ல, நம்ம சுற்றி நிறைய பேர் இருந்தாலும் கூட உங்க மனசு தனியா இருக்கிற மாதிரி தோணும். யார்கிட்டயும் மனசு விட்டு பேச பிடிக்காது, அழுக வர மாதிரி இருக்கும். அழுதாலும் மனசுக்குள்ளேயே அழுகிற ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இந்த நேரத்துல முருகன் உங்ககிட்ட அமைதியா என்ன சொல்றாருன்னா, எல்லாரையும் விட முதல்ல என்ன நம்பு. இந்த தனிமை உங்களை உடைக்க வரல, உங்களை முருகனோட சேர்க்க தான் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நான்காவது சோதனை பார்த்தீங்கன்னா, பக்தியில சில மாறுதல் ஏற்பட்டிருக்கும். அதாவது முன்னாடி மாதிரி நான் சாமி கும்பல்ல, நான் இதற்கு முன்பு நான் எப்படி முருகனை வழிபட்டனோ அந்த மாதிரி இப்ப என்னால் வழிபட முடியல, இல்லை முருகனுக்காக நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள் கூட சொல்ல முடியல, மனசுல நிம்மதியே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கு, கோயிலுக்கு போக முடியல, இல்லை கோயிலுக்கு போனா கூட மனசு அலைப்பாய்ந்து கொண்டே இருக்குது வேற ஒரு விஷயத்த நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதா? இல்லை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகியிருக்கா? இதை நினைச்சு நீங்க என்ன பண்ணிக்க வேணாம், உங்களை நீங்களே குறை சொல்லிக்காதீங்க. நான் இப்படி மாறிட்டேன், அதனாலதான் எனக்கு இந்த கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே குறை சொல்லிக்க வேணாம். இது பக்தி குறைவு இல்லை, இது உள் பக்தியை வளர்ப்பதற்கு முன்னாடி வரக்கூடிய சோதனை. இந்த மாதிரி நம்ம அபிஷேகம் பண்ணாதான், கோவிலுக்கு போனாதான், மந்திரம் சொன்னாதான் முருகன் நம்ம கூட இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையை உடைத்து உள்ளார்ந்த பக்தியை உங்க மனசுக்குள்ள ஏற்படுத்துறதுக்காக முருகன் நடத்தக்கூடிய ஒரு சோதனை தான் இந்த மாதிரியான சோதனை. ஐந்தாவது சோதனை என்னன்னா, உங்களை நீங்களே கேள்வி கேட்பீங்க, நான் என்ன தவறு பண்ணேன், என் வாழ்க்கையில ஏன் இவ்வளோ கஷ்டத்துக்கு மேல கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வந்து இந்த மாதிரி தோணுது அப்படின்னா இது ஒரு பெரிய அடையாளம். முருகன் உங்களை கைவிடல, முருகன் உங்களை அடுத்த நிலைக்கு தயார் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முருகன் உங்களுக்கு ஒரு சோதனை கொடுக்கிறார் என்றால் அதற்கு முன்னாடியே அந்த சோதனையை தாங்கக்கூடிய சக்தியை முதல்ல உங்களுக்கு தருவார். நீங்க உடையிற மாதிரி தோணும் நேரத்துல கூட உங்க உயிர் முழுக்க முருகன் கையில தான் இருக்கும். நீங்க தோத்து போயிட்டீங்கன்னு நினைக்கிற ஒவ்வொரு நொடியிலும் முருகன் உங்களை அமைதியா, அழகா, ஆழமா கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கிறார். அதனால நீங்க கவலையே படாதீங்க. முருகன் இந்த மாதிரி சோதனைகள் உங்களுக்கு கொடுக்கிறார் என்றால் ரொம்ப அருகாமையில உங்க பக்கத்திலேயே இருந்து உங்களுடைய மனதையும் உங்களுடைய உடலையும் வலிமைப்படுத்துகிறார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு சோதனை உங்களுக்கு வருதுன்னாவே அதற்கு முன்பே அதற்கான அனுபவத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருப்பார், அதை தாங்கக்கூடிய சக்தியும் தந்திருப்பார் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்க மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஓம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வார்த்தைகள் யாரோ ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. முருகன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீங்க மட்டும் அவரை நம்புங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.